குடியிருப்பு பகுதிகளில் டாஸ்மாக் கடையை திறந்தால் மூட உத்தரவிடுவோம் என சென்னை உயர்நீதிமன்றம் தெரிவித்துள்ளது. இது பற்றி கூடுதல் தகவல்களை நமது உயர்நீதிமன்ற செய்தியாளர் டார்வினிடம் கேட்கலாம். டார்வின், சொல்லுங்க, குடியிருப்பு பகுதிகளில் திறக்கப்படும் டாஸ்மாக் தொடர்பான உயர்நீதிமன்ற அறிவுறுத்தல் பற்றியும் இந்த வழக்கின் பின்னணி குறித்தும் சொல்லுங்க டார்வின்.
அதாவது கடந்த ஏப்ரல் மாதம் 29ஆம் தேதி திருமுல்லை வாயில் அருகே நாம் தமிழர் கட்சி சார்பில் டாஸ்மாக்கு எதிரான ஒரு போராட்டம் நடைபெற்றது. அதில் இந்த போராட்டத்தில் ஈடுபட்ட பிரசன்னா உட்பட 21 பேரை போலீசார் கைது செய்து சிறையில் அடைத்தனர். மேலும் அவர்கள் மீதான வழக்கு பதிவு செய்து அவர்களை சிறையில் அடைத்தனர். இந்த வழக்கில் பிரசன்னாவுக்கு ஜாமீன் கோரி சென்னை உயர்நீதிமன்றத்தில் நேற்று மனு தாக்கல் செய்யப்பட்டது. மற்றும் 20 பேர், அதாவது பிரசன்னாவுடன் கைது செய்யப்பட்ட 20 பேருக்கும் ஜாமீன் மனு கோரப்பட்டது. குறிப்பாக பிரசன்னாவுக்கு அவருடைய தாயார் உடல்நலம் சரியில்லாமல் இருந்ததாகவும் அதன் பிறகு நேற்று அவர் இறந்ததை அடுத்து உடனடியாக அவசர வழக்காக இதை எடுக்க வேண்டும், எனவே அவருடைய இறுதிச் சடங்கை செய்வதற்காக பிரசன்னாவை விடுவிக்க வேண்டும் என்று கோரப்பட்டது. இந்த வழக்கு நீதிபதி கிருபாகரன் மற்றும் நீதிபதி பார்த்திபன் அடங்கிய அமர்வு முன்பு விசாரணைக்கு வந்தது. அப்போது இது தொடர்பாக இந்த வழக்கு விசாரணை நடந்து கொண்டிருக்கும் போதே நீதிபதி கிருபாகரன் ஒரு மிக கேள்வியை எழுப்பினார். அதாவது டாஸ்மாக்கு எதிராக போராடும் மக்களை எதற்காக நீங்கள் கைது செய்ய வேண்டும், மேலும் டாஸ்மாக் பேனரை கிழித்ததற்காக இத்தனை பேரை கைது செய்தீர்களே, அது அவ்வளவு பெரிய குற்றமா என்ற ஒரு கேள்வி எழுப்பினார். மேலும் இந்த வழக்கில் கைதாகியுள்ள பிரசன்னாவை உடனடியாக விடுவிக்க வேண்டும், அவருடைய தாயாருடைய இறுதிச் சடங்கை அவர் செய்வதற்காக அவரை அனுமதிக்க வேண்டும், அதற்காக அவரை விடுவித்து உத்தரவிடுகிறேன் என்று உத்தரவு பிறப்பித்திருந்தார். மேலும் அந்த பிற 20 பேருடைய ஜாமீன் குறித்து இன்று விசாரணைக்கு எடுத்துக் கொள்ளப்படும் என்றும் அவர் தெரிவித்திருந்தார். இதனை அடுத்து இந்த வழக்கு விசாரணை இன்று நீதிபதி கிருபாகரன் மற்றும் பார்த்திபன் அடங்கிய அமர்வு முன்பு வந்தபோது பிரசன்னாவை இதுவரை விடுதலை செய்யப்படவில்லை என்று மனுதாரர் தரப்பில் பிரசன்னா தரப்பில் ஆஜரான வழக்கறிஞர் தெரிவித்தார். இதனையடுத்து நீதிபதிகள் கடும் கோபத்துடன் ஏன் அவர்கள் விடுதலை செய்யப்படவில்லை என்று கேள்வி எழுப்பினார். மேலும் சிறைத்துறை அதிகாரி இதுபோன்று ஒரு பொறுப்பின்மை தன்மாக இருந்து கொள்ளலாமா என்று அவருக்கு கண்டனம் தெரிவித்தார். மேலும் காவல்துறையே பொதுவாக நீதிமன்றத்துடைய உத்தரவுகளை மதிப்பதில்லை என்று அவர் வேதனை தெரிவித்தார். இந்த உத்தரவை பின்பற்றாததனால சிறைத்துறை அதிகாரி நேரில் ஆஜராக வேண்டும் என்று உத்தரவிட்டார். மேலும் சிறைத்துறை அதிகாரி நேரில் ஆஜராகாத பட்சத்தில் உள்துறை செயலாளர் மற்றும் சிறைத்துறை டிஜிபியை நேரில் ஆஜராக உத்தரவு பிறப்பிக்க நேரிடும் என்றும் தெரிவித்திருந்தனர். இந்நிலையில இந்த வழக்கில் மீண்டும் இந்த ஜாமீனுக்காக பிற 20 பேருடைய மனுக்களை விசாரணைக்கு எடுத்துக்கொண்ட போது அவர்கள் அனைவர் மீதான வழக்கையும் ரத்து செய்து உத்தரவிடுவதாக தெரிவித்தார். மேலும் அவர்கள் அனைவரையும் அந்த 20 பேரையும் உடனடியாக இன்று மாலை 6 மணிக்குள் விடுதலை செய்ய வேண்டும் என்றும் நீதிபதி தன்னுடைய உத்தரவு பிறப்பித்திருக்கிறார். இது மட்டுமல்லாமல் குடியிருப்பு பகுதிகளில் டாஸ்மாக் கடைகள் திறக்கப்பட்டால் அதை மூடுவதற்கு உத்தரவு பிறப்பிக்க நேரிடும் என்றும் நீதிபதி கடுமையாக தெரிவித்திருக்கிறார். இதனால ஏற்கனவே இந்த டாஸ்மாக் வழக்கில் தமிழக அரசு நெடுஞ்சாலைகளையும் மாநில நெடுஞ்சாலைகளையும் மாற்றி உள்ளாட்சி அமைப்புகளின் சாலைகளாக அதற்கு பெயர் மாற்றம் செய்து டாஸ்மாக் திறப்பதற்கு முயற்சி எடுத்து வருவதாக ஒரு வழக்கு பதிவாயிருந்தது. அந்த வழக்கில் இடைக்கால தடை உத்தரவு பிறப்பித்திருந்தது. அதாவது டாஸ்மாக் கடைகளை சாலைகள் பெயர் மாற்றம் செய்த பின்பு டாஸ்மாக் கடைகளை அந்த இடத்தில் திறக்கக்கூடாது என்று உத்தரவிட்டிருந்தனர். காரணம், உச்சநீதிமன்ற தீர்ப்பு வந்தபோது அந்த சாலைகள் எந்த பெயருடன் இருந்ததோ, எந்த வகையில் அது சேர்க்கப்பட்டிருந்ததோ அந்த வகையில் தான் அது இருக்க வேண்டும். எனவே அப்படி திறந்தாலும் அது செல்லாது, அந்த டாஸ்மாக்கை மூட வேண்டும் என்று உத்தரவிட்டிருந்தது. மேலும் இதற்கான ஒரு உத்தரவாதத்தையும் தமிழக அரசிடமிருந்து தலைமை வழக்கறிஞர் இந்த தமிழக அரசு சார்பாக உத்தரவாதம் அளித்திருந்தார். அதாவது எந்த ஒரு டாஸ்மாக்கும் திறக்கப்படாது மாநில நெடுஞ்சாலைகள், நெடுஞ்சாலை பகுதிகள் அப்படின்னு உத்தரவாதம் அளித்திருந்தார். இந்த தீர்ப்பை பொறுத்த வரைக்கும் ஏற்கனவே 20,000 பேருக்கு அதிகமாக மக்கள் தொகை கொண்ட இடங்களில் மக்களின் கருத்தை அறிந்துதான் இந்த டாஸ்மாக் கடைகள் திறக்கப்பட வேண்டும் என்ற ஒரு விதி இருக்கிறது. அதை மீறி அதிகாரிகள் செயல்பட்டால் நாங்கள் குடியிருப்பு பகுதிகளில் டாஸ்மாக் திறக்கப்பட்டால் அதை மூடுவதற்கு உத்தரவு பிறப்பிப்போம் என்று நீதிபதிகள் கண்டிப்புடன் தெரிவித்திருக்கிறார்கள். மோகன்.
டாஸ்மாக் தொடர்பாக உயர்நீதிமன்றம் தெரிவித்துள்ள கருத்துக்களை விரிவாக பகிர்ந்து கொண்டதற்காக நன்றி டார்வின்.